தம்பி, அப்பாவுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த முப்பது வயசு வரைக்கும் ஆண்டவர் உங்களை பாதுகாத்து இந்த அளவு வளர்ச்சி அடைய செய்யவும் உயர்த்தவும் ஆண்டவர் உங்கள் மேல் காட்டின அந்த அன்பும் கிருபையும் மிகவும் பெரிதானது. இந்த என்னால் நான் ஒரு புத்தியை சொல்ல முடியும், அல்லது நான் அறிஞ்சு கொண்ட அல்லது கற்றுக்கொண்ட காரியம், ஒரு நல்ல காரியம் நடக்கணும், நம்மளோட குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்கணும் என்று சொல்லி அங்கே விரும்புவாங்க அந்த காலத்து உறவுகள். எந்த நல்ல காரியமும் நடந்துவிடக்கூடாது என்று சொல்லி விரும்புகிறவங்க இந்த காலத்து உறவுகள். நீ புத்திசாலி, உனக்கு நல்ல வளர்ச்சியை கடவுள் கொடுத்திருக்கிறார். உலகம் முழுவதும் கூட உன்னுடைய வளர்ச்சியையும் உயர்வையும் பார்த்து பொறாமப்பட்டாலும் இந்த உலகத்தில் சந்தோஷப்படக்கூடியது உன்னோட வளர்ச்சியையும் நீ உயர்வையும் பார்த்து சந்தோஷப்படக்கூடியது கூடியவங்க அம்மாவும் அப்பாவும் தான். இன்னும் மேன்மேலும் நீ வளருவ, இன்னும் வளர்ச்சி அடைவீங்க. இந்த புதிய ஆண்டிலும் இந்த ஆண்டு இந்த புதிய ஆண்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். நிறைவான ஆசீர்வாதமும் நல்ல வாழ்க்கையும் கடவுள் கொண்டு கொடுப்பார். ஆகவே நீடூழி வாழ்க வேணும் என்று சொல்லி வாழ்த்தி அப்பாவுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.